ஹாய் வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? டிஃபன்லாம் சாப்பிட்டீங்களா? டைம் என்னாச்சு? மணி 11 ஆக போகுதா? 11 ஆக போகுது. இப்போ டிஃபன் கேட்குற மதிய சாப்பாட்டுக்கு வந்துருச்சு. நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். உங்களுக்கே தெரியும் நான் உடல் ரீதியாக எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குதுன்னு தெரியும். பூனைக்குட்டி இதானதுலேருந்து நான் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு பூனைக்குட்டினால. பரவாயில்ல, ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி சாப்பிடல. காலையிலேருந்து ரொம்ப டல்லாக இருக்குது. அந்த பெடிக்கரி வந்து லிக்விட் ஐட்டம் மட்டும்தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆப்பிள் ஜூஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஜூஸு, அப்புறம் வந்து காய்கறி வேக வச்சு அது நல்லா கொழைய கடைஞ்சிட்டு அந்த அதில் வர்ற ஜூஸை வந்து சிரிஞ்சில் தான் கொடுக்கணும், அப்படி தான் கொடுக்கணும். அதுக்கு அது நைட்டு அப்படியே கீழே இறங்கி கொஞ்சம் போய்க்குது, அப்படியே கால் இழுத்துக்கிட்டே போய்க்குது. அங்கே போய் சாப்பிட்ருக்கு போல இருக்குது. அந்த பெடிக்கரி டப்பாவில் பெரிய பூனைக்கு போட்டு வச்சுருக்கல, அதை இது சாப்பிட்ருக்குது. அது ஜீரணமாகாமல் இப்போ ரொம்ப அவஸ்தைப்படுது. அதை எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரியல. ஆஸ்பத்திரி கூட்டி போகணும். தூங்குது. டானிக் ஊற்றுனேன், டூ பாத்ரூம் போகிறதுக்கு அந்த டானிக் ஊற்றுனேன். அது ஊற்றுனா தூங்கி தூங்கி எழுந்திரிச்சி டூ பாத்ரூம் போகும். ஆனால் இப்போ என்ன பண்ணுதுன்னா, நான் நிறையா துண்டு இதுகளுக்காக வாங்கியாந்து வச்சுருந்தேன். இப்போ என்ன பண்ண, அதான் இறங்கி போய் மணலில் போய் டூ பாத்ரூம் போய்க்குது. போயிட்டு அதை நல்லா மூடி வச்சுட்டு க்ளீனாக நீட்டாக அந்த காலெல்லாம் உதறி தொடச்சிக்கிட்டு வந்துடுது. அமேசானில் வந்து மண் ஆர்டர் பண்ணிட்டேன், நாளைக்கு வரும். அது வந்துருச்சுன்னா அந்த மண் பிரச்சனை இருக்காது. ஏன்னா வந்து இந்த மண் நான் வீடு வீடு ஃபுல்லாக மண்ணாயிருது. அதாக இருந்ததுன்னா அப்படி வராது. குருணை குருணையாக அந்த இடத்துல மட்டும்தான் தெரியும், வெளியே எங்கேயும் ஆகாமல் நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் காசு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்ட்டு நான் ஆர்டர் பண்ணாமல் இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா முடியல, இது செட் ஆகாமல் இருந்துச்சு. அப்புறம் ஆர்டர் பண்ணிட்டேன். நாளைக்கு வந்துடும். 20 கிலோ ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு வந்ததுக்கப்புறம் அது போட்டுனா அதுக்கு பிரச்சனை இல்லை. பெரிய பூனை தான் வந்து எங்கள் வீட்டிலே இருக்க மாட்டேங்குது. இந்த பூனைக்குட்டி வந்து இந்த ப்ராப்ளம் ஆனதுலேருந்து பக்கத்தில் போய் மோந்து பார்க்கும், உடனே ஓடி போயிடும். அந்த மாதிரி போகுது. பால் குடிச்சிக்கிட்டு இருந்துச்சு இத்தனை நாளாக. இப்போ இந்த குட்டி ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து கொடுக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி வச்சு அது குடிக்க போகுது. அது உருங்கும்போது இதே பயந்துட்டு இந்த பக்கம் வந்துடுது. கஷ்டமாக இருக்குது அது ஒன்று. மற்றபடி என்னை நான் என்ன சொல்கிறேன்னா, மனநல பாதிச்சு அந்த மாதிரிலாம் நான் எதுவும் கிடையாது. சைக்காலஜி டேப்லெட் போடுறது உண்மை தான். தூக்கம் வராது, பல டென்ஷனுங்கள். என் பொண்ணை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி வந்து நான் வெளியில் வந்துட்டேன். அதிலிருந்து டோட்டல் ஃபுல்லாக வெளியே வந்துட்டேன். இனிமேல் அவங்க அமௌண்ட் அனுப்பிச்சாலும் நான் திருப்பி ரிட்டர்ன் போட்டு விட்டுருவேன். நான் அவங்க காசு வாங்க மாட்டேன். ஒரு வெறுப்பு வந்துருச்சு. என்ன நான் என்னமோ தெரிஞ்சோ தெரியாமல் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணேன். அது ரொம்ப வேறு விதமாக அது தப்பு தப்பு தான், என்னது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. யார் நம்பணும் யார் நம்பக்கூடாது அப்படின்ட்டு நான் போயிட்டேன். அதனால் இன்றைக்கி அது அவங்க வந்து என்னை விட்டு விலகுனாங்க. ஒன்று வந்து விலகுனது யூடியூப்பில் வந்ததுனால எங்கள் பெரிய பொண்ணு அப்போவே பிளாக் பண்ணிட்டு போயிடுச்சு. இது வந்து இப்போ இந்த பூனைக்குட்டி பிரச்சனை வந்து நான் சென்னை போகிறேன்னு சொன்னது, நீ எங்கே காசு கொடுத்தியோ அங்கேயே போய் பார்த்துக்கோ, என்கிட்ட வராத அப்படின்ட்டாங்க. நான் எங்கே போக முடியும்?
என்ன பண்ணுறது? இன்னொன்று சூர்யா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன ஜென்மத்தில் அவங்ககிட்ட நான் வந்து கடன் பட்டிருக்கிறேனாமா, அது இந்த ஜென்மத்தில் கடன் அடைச்சிருக்கிறேனாமா, அதனால் கொடுக்க வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அது புராணத்துலேயே எழுதியிருக்கிறது உண்மை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னுடைய பொண்ணு சொல்லுச்சு. அப்புறம் உன்னை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காங்கடா, 3 ட்ரெஸ் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இன்னும் 10 ட்ரெஸ் கேட்குது, நான் எங்கே ஓட்டினேன்? ஆமாம் உண்மை தான், அந்த பொண்ணு சொல்லிச்சு. நான் சூர்யாட்ட சொன்னேன், எப்பா 10 ட்ரெஸ்ஸுனா என்கிட்ட உண்மையில் இருக்குதா அந்தளவுக்கு, நானே முடியாமல் கிடக்கிறேன். சூர்யாவுக்கு என்னத்தினால செஞ்சனோ என்னமோ கடவுளுக்கு தான் தெரியும், சரிங்களா? அது போன ஜென்மத்தில் நான் வாங்கி தின்னுட்டேனாமா, இந்த ஜென்மத்தில் அது கழிஞ்சிருச்சாம்மா, சரி வச்சுக்கோ அப்படியே போதுமா, அதுக்கு மேலே நான் எதுவுமே சொல்ல விரும்பலை. இந்த ஜென்மத்தில் நீ வச்சு அனுப்பிச்சு சாப்பிட்டுக்கோ, சந்தோஷமாக இரு குழந்தை குட்டியோட. நான் ஒன்றும் எதுவுமே இந்த மனசால் கூட நான் வந்து தப்பாக யாரையுமே நினைக்க மாட்டேன். நான் ஒரு ஆஃப்டர் பூனை குட்டிக்கு நான் இந்த அளவுக்கு பார்க்குறேன்னா ஒரு மனுஷ குழந்தைக்கு நான் பார்க்க மாட்டேன். வச்சுக்கோ போய்க்கோ, நான் உன்னோட இதுக்கும் வரல, உங்கள்கிட்ட பேசவும் இல்லை. யாமினி முத்துநாதன் எல்லாம் நான் பிரிக்கலான்னு பார்க்குறேன், நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன். யாமினி நம்பர் எனக்கு கிடையாது, சரி, அது நான் பண்ணவே முடியாது. முத்துநாதன் அவங்களாத்தான் எப்பப்போ மெசேஜ் போடுறாங்க, அம்மா நீங்களும் வேணுக்கு அவங்களும் வேணும் அப்படின்ட்டு. நான் என்னுடைய இதுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு மேலே வந்தாங்கன்னா அவங்க விருப்பம், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. யாரையுமே பிரிக்க மாட்டேன், நான் பிரிக்கலை, என்ன போதும், என்னுடைய இதுக்கு இது போதும். நன்றி, வணக்கம்.